நடிகை ஜோதிகா எப்போதுமே சமூக கருத்துக்களை மேடைகளில் பேசுவாங்க. கோவிலுக்கு கொடுக்கும் காசை மருத்துவமனைகளுக்கு கொடுங்க என ஒரு முறை பேசி சர்ச்சையில் சிக்கியது எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விடயம். அப்படி சமூக அக்கறையுடன் பேட்டிகளில் பேசும் ஜோதிகா சமீபத்தில் நடந்த தேர்தலில் ஏன் வாக்களிக்க வரவில்லை என கேள்வி எழுந்தது. அதை நெட்டிசன்களுமே விமர்சிச்சுட்டு வந்தாங்க. தற்பொழுது ஜோதிகா நடித்திருக்கும் ஸ்ரீகாந்த் என்ற படத்தின் பிரஸ் மீட் இன்று நடந்தது. அதில் ஜோதிகாவிடம் செய்தியாளர்கள் ஏன் வாக்களிக்க வரல என கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. அதற்கு ஜோதிகா என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் வருஷ வருஷம் ஓட்டு போடுகிறேன். சில நேரங்களில் வெளியூரில் இருப்பதால் வர முடியாத நிலையில் இருக்கும். சில நேரம் உடல்நிலை சரியில்லாமல் போகும். எந்த நேரமும் வீட்டில் இருக்க முடியாது. எனக்கு பிரைவேட் லைஃப் இருக்கிறது, அதற்கு மதிப்பு கொடுக்க வேண்டும் எனவும் விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க. மேலும் அரசியலுக்கு வர எண்ணம் இருக்கா என கேட்டதற்கு, யாரும் என்ன இதுவரைக்கும் கேட்டதில்லை. இப்போது பசங்க படிச்சுட்டு இருக்கிறாங்க, அதையும் கரியரையும் பார்த்து கொண்டிருக்கிறேன். அரசியலுக்கு வர எண்ணம் எனக்கு இல்லவே இல்லை என கூறியிருக்கிறாங்க. மேலும் விஜய் அரசியலுக்கு வருவது பற்றி கேட்டதற்கு அவுட் ஆஃப் the topic என சொல்லி பதிலளிக்க மறுத்துட்டாங்க.